அயர்வர மதிநலம் அருளினன் எவனவன் அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன் துயரரு சுடரடி தொழுதெழன் மனமே. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கண் அச்சுதா ஆயதம் கொழுந்தே என்னும் பச்சை மாமலை அமரரே ஆயர்தம் கொழுந்தே லோகம் ஆளும் அச்சுவை பெரினம் வேண்டேன் அரங்கமாநகருளானே. ஊரிலேன் காணி இல்லை உறவுமேற்றொருவரில்லை பாரில் பாதமூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி கருளி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன் ஆருளரி கலை கண்ணம் அரங்கம்மா நகருளானே. கோவிந்தா ராதாரமண கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஞானமே வடிவமாகிய எம்பெருமானுடைய வற்றாத தனிப்பெரும் கருணையினாலே ஸ்ரீ ருக்மணி சத்தியபாமா சமேத வேணுகோபால பார்த்தசாரதி திருக்கோயில் செங்கமாநகரிலே பக்தி பரவசத்துடன் மார்கழி மாத வழிபாடு மறைமுறைப்படி ஆகம விதிப்படி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மார்கழி மாதம் பிறந்து இன்னைக்கு இருபத்தி ஏழாவது நாள். இந்த பூர்த்தி செய்யக்கூடிய நாள். அதனால இந்த நாளுக்கு ரொம்ப சிறப்பு உண்டு. இது கூடாரவல்லி என்று போற்றப்படுகிறது என்பதுதான் கூடாரவல்லி என்று ஆயிட்டது திரிபு. ஆகவே இந்த கூடாரவல்லி என்பது இன்றைய மார்கழி மாத நோன்பு கன்னி பெண்கள், அதாவது ஸ்ரீ ஆண்டாள் தன்னை ஒரு கோபிகையாகவும் ஸ்ரீவில்லிபுத்தூர் என்கிற அந்த திருத்தலத்தை ஆயர்பாடியாகவும் அங்கிருக்கிற வடபத்திர சாயி என்கின்ற பெருமாள் எம்பெருமானை ஸ்ரீ கண்ணனாகவும் பாவித்து தன் உடன் இருக்கிற தோழியர்களை எல்லாம் கோபியர்களாக பாவித்து அவள் ஒரு விரதம் இருப்பதாக அந்த நோன்பு நோற்பதற்கு அனைவர்களையும் ஒருங்கிணைத்து ஒன்றாக சேர்ந்த அந்த பக்தி பரவசத்துடன் அந்த விரதத்தை அனுஷ்டித்தார். நாமெல்லாம் கோயிலுக்கு வந்தா நமக்காகத்தான் எதனா வேண்டும், இது நம்முடைய பழக்கம். ஆனா ஆண்டாள் அப்படி தனக்காக அவ வேண்டல, எல்லாரையும் ஒன்றாக சேர்த்து இந்த உலகம் சேமமா இருக்க வேண்டும், நாடு செழிக்க வேண்டும், நல்ல வழி பொழிய வேண்டும், மக்கள் எல்லாம் எல்லாமும் பெற்று இன்புற்று ஏகாந்த நிலையிலே இறைவனை அடைய வேண்டும் முழுமையாக. அதற்காக பாடுபட்ட பக்தி பரவசத்தோடு இருந்த நோன்பு அந்த காத்தியாயினி என்கின்ற விரதம். அது மார்கழி மாதத்திலே கன்னி பெண்கள் நல்ல கணவனை அடைய வேண்டும் என்பதற்காகவும், கன்னியர்கள் மட்டுமல்ல ஆடவர்களுக்கும் நல்ல மனைவி அமைய வேண்டும். மார்கழி மாதத்தில் அந்த விரதம் இருந்தால், நோன்பு இருந்தால், தை மாதத்துல தை பிறந்த வழி வழிபாடுதான் மார்கழி வழிபாடு. அதில் அந்த விரதத்தை சொல்லுகிற போது விரதம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று இரண்டாவது பாசுரத்திலே சொன்னாங்க. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளி கேளீரோ, பார்க்கடலுள் பைய துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாக்காலே நீராடி மையிட்டு நாம் எழுதும் மலரிட்டு நாம் முடியும் செய்யாதன செய்யும் தீக்குறளை சென்று ஓதும் ஐயமும் பிச்சையும் ஆம்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேரோர் எம்பாவார். இந்த விரதம் இருக்கின்ற போது நாம் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற அந்த நியதியை இந்த பாடல்ல அற்புதமாக நமக்கு காட்டுகின்றாள். நோன்பி என்பது என்ன? விரதம்னா சாப்பிடாம இருக்கிறது விரதம் இல்லை. சாப்பிடாம இருக்கலாம், அது அது விரதம் இல்லை. காப்பது விரதம். எதை காப்பாற்றணும்? பொறிபுலன்களை தீய வழியில போக விடாமல் காப்பாற்றுவது விரதம். பொறிப்புலன் கண்ணால் காண்பது, காதால் கேட்பது, மூக்கால் நுகர்வது, நாக்கால் சுவைப்பது, உடம்போடு உடம்பு தொட்டு இன்புறுவது, இது ஐந்து வகை இன்பம். இந்த ஐந்து வகையான இன்பத்தையும் அளவோட நுகர வேண்டும். அதுதான் அந்த காப்பது விரதம் நாங்க ஔவையார். இதுல விரதம் இருக்கிற காலத்துல நம்முடைய ஆகாரம் ரொம்ப முக்கியம். நம்ம சாப்பிடுற உணவு இருக்குது பாருங்க, ரொம்ப சத்துவ குணம் வரக்கூடிய உணவா சாப்பிடணும். இதை பகவத்கீதையிலேயே பகவான் சொல்றார், என்னென்ன மாதிரி உணவு சாப்பிட்டா நமக்கு சத்துவ குணம் வரும். அதைத்தான் அங்க ஆண்டாள் அதுல சொல்றார். நெய் உண்ணோம், பால் உண்ணோம், நம்முடைய உணவு முறையெல்லாம் இன்னைக்கு நிலைமைக்கு பார்க்கும்போது ரொம்ப மாறி போச்சு. உணவு முறையே வித்தியாசமா போயிடுச்சு. அதெல்லாம் நாம இங்க நம்ம திருக்கோயில்ல உட்கார்ந்துகிட்டு இந்த விஷயத்தை சொல்ல முடியாத அளவுக்கு போயிருக்குது அந்த விஷயங்கள்லாம். அதனால அப்படியே நாம் அதெல்லாம் யூகிச்சுக்க வேணும், நம்ம உணவு முறை இன்னைக்கு எப்படி இருக்குது. அதனால நெய் உண்ணும், பால் உண்ணும், இதெல்லாம் அந்த புலன்களுக்கு அதிகமா வேலை கொடுக்கும். அதனால்தான் அந்த புலன் கட்டுப்பாடோடு இருக்கிறதுக்கு தான் நெய் உண்ணும், பால் உண்ணும். நாட்காலே நீராடி மையிட்டு நாம் எழுதும். அலங்காரத்தை கூட ஆலயத்துக்கு வருகிற போது குறைச்சிக்கணுமா. செய்யாதன செய்யும், செய்யாதன செய்யும் அப்படின்னாக்கா செய்யாதன எதை எதை நீ செய்யக்கூடாதோ அதெல்லாம் வந்து செய்யக்கூடாது. அது மனதால் நல்லதை நினைக்க வேண்டும், நல்லதை பேச வேண்டும், நல்லதை செய்ய வேண்டும், நல்லதை சாப்பிட வேண்டும், நல்லதை சிந்திக்க வேண்டும். இதுதான் விரதத்தினுடைய அடையாளம் என்று சொல்லி அன்னைக்கு அந்த பாடல் அந்த பாசுரத்துல இரண்டாவது பாசுரத்துல சொன்னாங்க. இன்றைக்கு இந்த நிறைவு பெறுகிறது நோன்பு. நிறைவு பெறுகிற போது இன்றைக்கு பகவான் வந்து சீரிய சிங்காசனத்தில் அமர்ந்தாச்சு. இறைவன் வந்து சீரிய சிங்காசனத்தை அமர்ந்து இறைவன் காட்சி கொடுக்கிறார். அவனுடைய பச்சை மாமலை போன்ற மேனியை பார்க்கிறார்கள், பவளவாயழகை பார்க்கிறார்கள், செங்கண் மலர்ந்திருக்கின்ற சிவந்த செவ்வாயழகை பார்க்கிறார்கள், செங்கண் அழகை பார்க்கிறார்கள், தடம் தோள் அழகை பார்க்கிறார்கள், விசாலமான நெற்றி அழகை பார்க்கிறார்கள். அழகிய அவனுடைய திருமுகத்தையும் தோளாற்றலையும் அவனுடைய திருமேனி அழகை கண்டு கண்டு உவந்து நெஞ்சு அழிந்து அப்படியே தன்னை மறந்து மெய்மறந்து நிற்கின்ற ஒரு நிலை. இறைவனை அப்படி அனுபவிக்க வேண்டும். தோள் கண்டார் தோளே கண்டார் தொடுகழல் கமலமன்ன தாழ் கண்டார் தாளே கண்டார் தடக்கை கண்டார் மகுதே வாழ் கொண்ட கண்ணார் யாரே வடிவினை முடிய கண்டார்னு கம்பர் பாடுவார். அப்படி அப்படிப்பட்ட பேரழகனாகிய எம்பெருமானாகிய ஸ்ரீ கண்ணனை தரிசனம் பண்ணாங்க. அவரை தரிசித்த அந்த நிலைப்பாடு, அந்த ஆனந்தத்தினுடைய வெளிப்பாடுதான் இன்றைய நிகழ்வு, இன்றைய விழா. இதுல இறைவனை கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்று அழைக்கிறார். கூடாரைன்னா இறைவனுக்கு ஏற்றுக்கொள்ளாதவர்கள், இறைவனை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், இறைவனுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவர்கள் எல்லாத்திலையும் ஒதுங்கி ஒதுங்கி நிற்பாங்க. இது போன்ற திருக்கூட்டத்துல வந்து ஆர்வத்தோடு எல்லாரும் வந்து அந்த உணர்வோட வந்து ஒன்னா சேரணும், இறைவனை விரும்பி அனுபவிக்கணும்.
அந்த இறைவன் தான் நமக்கு அனைத்தையும் அழகையும் அறிவையும் ஆற்றலையும் ஆண்மையும் தென்மையும் பெண்மையும் உண்மையும் செல்வமும் செல்வாக்கும் பதவியும் பெருமையும் அளவிட முடியாத அற்புதங்களை அருளி நம்மை வாழ்வித்துக் கொண்டிருக்கிறவன் இறைவன். அதனால இறைவனை விட்ட வேற கதி கிடையாது. நீ எத்தனை படித்திருந்தாலும், எத்தனை உயர்ந்திருந்தாலும், எத்தனை பதவியில் இருந்தாலும், எத்தனை செல்வாக்கு பெற்றிருந்தாலும், கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். அதனால அவர்களை எல்லாம் கூடார் என்று சொன்னார். யாரு? கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. இறைவன் அவர்களை வெற்றி பெறுவதிலே அவன் கோவிந்தன். அதே நேரத்தில் நம்மை போன்று இங்கே ஒன்றுபட்டு கூடுகின்றவர்களிடத்துல தோத்துருவான் இறைவன். வந்து நாம தான் ஜெயிச்சிடறோம். ஏன்னா இறைவனை வந்து இங்கே நேரடியாக நம்முடைய அவனுடைய நம்ம அர்ப்பணிச்சிடறோம் இறைவனிடத்துல. இறைவனிடத்திலே அர்ப்பணித்து விட்டு கூடுகின்றார்களே, அப்படி கூடுகின்றவர்களிடத்திலே இறைவன் தோத்துடுறான். தோத்துடுறான்னா அவன் தன்னையே தமக்கு நல்குபவன். கம்பநாட்டார் சொல்வார், ராமன் பாணம் போட்டான், மார்பில வந்து வாலியினுடைய மார்பில பாணம் தைத்திட்டது. அந்த பாணத்தை அவன் இழுத்து இப்படி துடைத்து பார்க்கிற போது மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பரம் பொருளை என்று சொல்வார். இறைவன் முழுமையா நம்மிடத்திலே கொடுத்துறார் தன்னையே. அப்படிப்பட்ட தன்னையே நமக்கு நல்கி விடுகிறான் என்றால் அவன் நம்மிடத்துல தோத்துறான்னு அர்த்தம். அதனால கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா நிந்தன் உந்தன்னை பாடி பறை கொண்டு யான் பெறும் சன்மானம். உன்னை பாடி இது நாள் வரைக்கும் நாங்க பாடி பரவி வழிபாடு செய்தமே, அதற்காக எங்களுக்கு நீ தருகிற சன்மானம் நாடு புகழும் பரிசு நன்றாக. சூடகமே, சூடகம் என்பது தாய்மார்கள் கையில் அணியக்கூடிய வளையல்களுக்கு நகை இருக்கும். அதுல மங்கள அணிகலன் ரெண்டு தான், ஒன்று வளையல், இன்னும் ஒன்று மாங்கல்யம். தாய்மார்கள் எந்த நகையை கழட்டி வச்சாலும் கழட்டி வைக்கலாம், அந்த ரெண்டையும் கழட்டி வைக்க மாட்டாங்க. கையில வளையல் இல்லாம இருக்கக்கூடாது, வளையல் இல்லாம இருக்க மாட்டாங்க. நான் சொல்றது அந்த காலத்துல.
எந்த நேரத்தில் அந்த நிறைவளை செங்கையாய் அம்பாளுக்கு பேர் நிறைவளை சரிவளை விரிஜடை எரிபுரை வடிவினல் சததள முகுளித தாமாங்குசம் என்றிருந்தாளாந்தர அம்பிகை. நிறைவளை கையில மட்டும் இதெல்லாம் தாய்மார்கள் கவனிக்க வேண்டிய விஷயம். ஆண்டாளை அனுபவிங்க, ஆண்டாள் தான் நமக்கு வழிகாட்டுறாங்க அழகு தமிழில. அந்த நிறைவளை அதுக்கு தான் சூடகம்னு பேர். அப்புறம் சூடகமே, தோள் வளையே வங்கி, இங்க அணியிற வங்கி. தாய்மார்களுக்கு நகை ரொம்ப முக்கியம். ஆமா, அணிகலன்களை அணிந்து, அணிகலன் என்று சொல்வதெல்லாம் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் தான். குணங்களே அணிகலன் ஆகிறது. ஆமா, ஆ தோள் வளையே, தோடே, செவி பூவே எல்லாம் அந்த காலத்துல அணியக்கூடிய நகைகள். பாடகமே, பாடகம் என்பது காலில் அணியக்கூடிய ஒரு சிலம்பு. இந்த பாடகம் என்ற உங்களுக்கு பத்து வீரல் மோதிரம் எத்தின பிரகாசமும் பாடகம் தண்டை கொலுசும். இந்த பாடலை நீங்க பாடம் பண்ணி வச்சுங்க. பத்து வீரல் மோதிரம் எத்தின பிரகாசமும் பாடகம் தண்டை கொலுசும் பச்ச வைடூரியம் இச்சையாய் இழைத்திட்ட பாத சிலம்பினொழியும். தினம் விளக்கேற்றும் போது பாட வேண்டிய பாட்டு. முத்து மூக்கத்தியோரத்தின பதக்கமும் மோகன மாலை அழகும் முழுதும் வைடூரியம் புட்பராகத்தினால் முடிந்திட்ட தாலி அழகும். சுத்தமாயிருக்கின்ற காதினில் கம்மலும் செங்கையில் பொன்கங்கணம் ஜெகமெலாம் நிலை பெற்ற முகமெலாம் ஒளி பெற்ற திருக்காது கொப்பின் அழகும். அத்திவரதன் தங்கையே சக்தி சிவரூபத்தை அடியனால் சொல்ல திறமும் அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அன்னை காமாட்சி உமையே. காமாட்சி அம்மா விளக்கு எல்லாரும் வீட்லயும் இருக்கும். அம்மா வீட்டுல இருந்து கொடுத்து அனுப்பிச்சிருப்பான். அந்த விளக்கை ஏத்துகிற போது இந்த பாடலை சொல்லி விளக்கு ஏத்துனீங்கன்னா அந்த பாட்டுல எத்தனை நகைகள் இருக்குதோ அத்தனை நகைகளும் உங்கள்கிட்ட வந்து குவியும். அதனாலதான் இந்த பாடல்ல இந்த நாலு தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கனையும் யாமணிவோம். நாடு புகழும் பரிசினால் இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். அப்புறம் ஆடை தாய்மார்களுக்கு பட்டு சேலை ரொம்ப முக்கியம். பட்டு சேலையா முக்கியம். நாம் ஆடை உடுப்போம். அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். ஆமா, பால் சோறு. பால் சோறுன்னா பால்லையே அரிசி பெய்து அதை வேக வைத்து சர்க்கரை, அதற்குரிய பருப்பு, பாசி பருப்பு, சர்க்கரை, முந்திரி திராட்சை, அதெல்லாம் எப்படி உங்களுக்கு செய்யணும்னு நல்லாவே தெரியும். அதை முறைப்படி செய்து அந்த பால் சோறு மூட நெய் பெய்து அது அந்த கொட்டுதாங்க, மழை கொட்டுகிறது போல நெய், மழை பெய்வது போல நெய்யும் பெய்து அதை இறைவனுக்கு படையல் செய்கிறாங்க, நிவேதனம் பண்ணுகிறாங்க. இந்த இனிப்பு இருக்கிறதே உள்ளம்.